Hello guys, good morning to all. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதாட்டி டயட் பிளான் சொல்கிறேன்னு சொன்னேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் ஒரு நச்சுன்னு ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணுறோம். வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? போன தாட்டி நான் உங்களுக்கு டயட் பிளான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த பிளான் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு சில பேர் நிறையாவே கஷ்டப்படுறீங்க, ஃபேட்டு ரொம்ப இருக்குது, என்னால் குறைக்க முடியல, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இன்ன வரைக்கும் என்னால் அதை குறைக்கவே முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேணாம். உங்களுக்கான ஒரு ஃப்ரீ, அதாவது இப்போ பிகினர்ஸ், இப்போ நான் இப்போ தான் நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், இதுதான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு டயட் பிளான் தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லலான்னு வந்திருக்கேன். ஒன்றும் இல்லை, காலையில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எப்போவுமே சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லைன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக். சீக்கிரம்னா ஒரு மூணு நாலு மணிக்கெலாம் எந்திரிக்க தேவையில்ல, ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இல்லைன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி எந்திரிச்சாலே போதும். எந்திரிச்சு நான் இப்போ காலையில் ஒரு ப்ரீ ஒர்க் அவுட், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃபுட் சாப்பிடுவேன். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ரெண்டு டேட்ஸ், ரெண்டு பேரிச்சப்பழம் இருக்கு இல்லையா, ரெண்டு டேட்ஸு, அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா, அந்த மாதிரி ட்ரை நட்ஸ் இருக்குங்களா, நட்ஸு. அப்படி இல்லைன்னா dry fruits, black grapes, raisin, I mean yellow grapes, மஞ்சள் கலரில் திராட்சை இருக்குங்களா, உலர் திராட்சை, அந்த திராட்சை. இல்லை இதெல்லாம் என்னால் வாங்க காஸ்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கடையில் ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாக்குள்ளே தான் வரும். ஒரு ரெட் பனானா, ஒரு செவ்வாழை வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து எக்ஸசைஸ் ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்க, அடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒன்றுமே பண்ண வேணாம். ஒன்று ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள். அந்த ஸ்ட்ரெச்சஸை பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ரன்னிங், அதாவது இப்போ நீங்கள் ஒரு நாள் ரன்னிங் போகிறீங்க அப்படின்னா, வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகலாம். ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்க ரன்னிங் அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகலாம். ரன்னிங் போகிறவங்க இப்போ நீங்கள் ஒரு நாள் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ரன்னிங் பண்ணுங்கள். ரன்னிங் என்னால் பண்ண முடியாது ப்ரோ, எனக்கு சரியான வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் மாடிப்படி இருக்கும், அட்லீஸ்ட் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏறி இறங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏறி இறங்கும் போதும் ரன்னிங் பண்ணும் போதும் உங்களோட ஃபுல் பாடியும் ஒர்க் அவுட் ஆகும். ரன்னிங் பண்ணும் போதும் ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி ஸ்டெப்பு ஏறி இறங்கும் போதும் நீங்கள் ஏறி மேலே ஏறிட்டீங்கன்னா ஒரு கவுண்ட், அந்த மாதிரி மொதல் நாள் வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாள் அடுத்து ஒரு ஃபைவ் கவுண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து எட்டு மணிக்கு நம்மளோட second meal mini tiffin. Mini tiffin அப்படிங்கும்போது இட்லி இட்லி ஆயில் இல்லாத ஒரு ரெண்டு தோசை எடுத்துக்கலாம். இட்லியாக இருந்தால் ஒரு மூணு இட்லி எடுத்துக்கலாம். அதோட சேர்த்து ஒரு மூணு எக்கு ஒயிட்டு. ஃபேட் லாஸ் பண்ணுறவங்க எக்கு ஒயிட்டு மட்டும் சாப்பிடுங்க. இல்லை எனக்கு வெயிட்டு ஏறணும் அப்படிங்கிறவங்க எல்லோவோட சேர்த்து சாப்பிடுங்க. ரெண்டுமே நல்லது தான் உடம்புக்கு. அடுத்து ஒரு பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா எதுனா பிளாக் காஃபி சாப்பிட்லாம், இல்லை க்ரீன் டீ சாப்பிட்லாம். இதெல்லாம் எனக்கு வேணாம் ப்ரோ அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். ஒரு மணிக்கு நம்மளோட லஞ்சு ஆரம்பிக்கலாம். கரெக்டாக அளவு எடுத்து சாப்பிட முடியாது. நீங்கள் ஒரு அளவு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கரண்டினா ரெண்டு கரண்டி, இவ்வளோண்டு ரைஸு. இந்த ரைஸுக்கு அதிகமாக ரெண்டு வெஜிடபிள்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. அந்த வெஜிடபிள்ஸை பாயில் பண்ணி சாப்பிடுங்க. தயவுசெய்து ஆயிலில் போட்டு சாப்பிட வேணாம். கூடவே உங்களுக்கு ஒரு வீக்லி ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த லஞ்சோட ஃபிஷ்ஷோ சிக்கனோ ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு மூணு மணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பயிர், அதாவது பச்சை பயிர் இருக்கும், கருப்பு சுண்டல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடியே முளைக்கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை இல்லை அப்படின்னா அதே அப்படியே நீங்கள் பாயில் பண்ணி உப்பு லைட்டாக மட்டும் போட்டு, உங்கள் டேஸ்ட்டுக்காக உப்பு மட்டும் லைட்டாக போட்டு அந்த பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸு, இல்லைன்னா பனானா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம நைட்டு டின்னருக்கு வந்துட்டோம். டின்னர் வந்து கம்பல்சரி ஒன்று வீட் தோசை, இல்லை அப்படின்னா ரெண்டு சப்பாத்தி, கூடவே ஏதாச்சும் ஒரு காய்கறி, இல்லைன்னா வெஜ்ஜு சாலட் மாதிரி பண்ணி முடிஞ்சால் ஒரு ரெண்டு எக்கு ஒயிட் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த டயட் பிளான் வந்து பிகினர்ஸ்க்கு மட்டும்தான். இதை ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் மந்த் ஃபாலோ பண்ணிட்டு நான் சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ரெடி. ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம அந்த எக்ஸசைஸை பார்க்கலாமா? ஏடா குச்சி வச்சுட்டு இருக்கான்னு யாரும் பயப்பட வேணாம். இந்த குச்சை வச்சு தான் ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த குச்சி இப்படி இருக்கக்கூடாது, என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும். ஒன்று நீங்கள் ரெடி பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை கடையிலலாம் விற்கும், அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த குச்சை வந்து இப்படி நல்லா வைடாக பிடிச்சி இப்படி நெக்குக்கு கீழே இப்படி வச்சுட்டு, இந்த குச்சி இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும். இந்த குச்சி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும். ம் இந்த குச்சி இந்த குச்சி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும். என்கிட்ட இல்லாதனால உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால நான் அந்த குச்சியை வச்சு பண்ணுறேன். நல்லா வைடாக நின்றுக்கோங்க. இந்த சைட்லேருந்து இந்த சைடு நல்லா உங்களால் பாடியை எவ்வளோ ரொட்டேட் பண்ண முடியுமோ அவ்வளோ ரொட்டேட் பண்ணுங்க. பொறுமையாக இப்படி ஸ்டாப் பண்ணி திரும்ப இப்படி.
ஓகே, இந்த மாதிரி இந்த சைட்லேருந்து ஒரு பதினஞ்சு கவுண்ட் பண்ணிக்கோங்க, இந்த சைட்லேருந்து ஒரு பதினஞ்சு கவுண்ட். இதே குச்சை வச்சு நம்ம இன்னொரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி வைடாக பிடிச்சிக்கோங்க, நெக்குக்கு கீழே வச்சுக்கோங்க குச்சை. இப்படியே குச்சோட சேர்த்து உடம்பையும் வளைக்கணும். உங்களால் எவ்வளோ வளைக்க முடியுமோ அவ்வளோ வளைச்சிக்கோங்க. இப்படி வளைக்கும் போது உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும், ஃபேட்டு குறையிற ஃபீல். அதே மாதிரி இந்த சைடு இந்த மாதிரி இந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்ட்டு, இந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்ட். அடுத்த எக்ஸசைஸ் போயிடலாங்களா? கையை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு காலை கொஞ்சம் வைடாக வச்சுக்கோங்க. இந்த கால் வந்து இந்த கையோட டச் பண்ணும், நல்லா குனிஞ்சு டச் பண்ணும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதினஞ்சு பதினஞ்சு கவுண்டு பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்டு, இந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்டு. அதே எக்ஸசைஸு இப்படி வச்சுக்கிட்டு போன தாட்டி நம்ம இப்படி பண்ணோம் இல்லையா, இந்த தாட்டி இப்படி டச் பண்ணும். நல்லா உங்களால் எவ்வளோ தூக்கி டச் பண்ண முடியுமோ டச் பண்ணும். காலும் உடம்பு மேலேயும் நல்லா ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்ட்டு, அந்த சைடு ஒரு பதினஞ்சு கவுண்ட்டு. அடுத்து ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம், ஜம்பிங் ஜாக்ஸும்பாங்க இது. இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் பாடியுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது எப்படின்னு பார்த்துடலாமா? எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போதுமே லைட்டாக இப்படி வைடாக நின்றுக்கோங்க. இப்படி நேராக நின்றுட்டு இப்படி வச்சுட்டு ஒரு ஸ்டெப் இப்படி வைடாக நின்றுட்டு கை நல்லா இப்படி வளைச்சிட்டு நல்லா காலை விரிச்சுக்கோ. நல்லா கை இப்படி போகணும் மேலே. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கவுண்ட்டாக ஒரு நாலு செட்டு இல்லாட்டினா மூணு செட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸசைஸ் இந்த ஜம்பிங் ஜாக் பண்ணும்போது கண்டிப்பாக ஷூ போட்டுக்கணும், இல்லாட்டினா பாதம் வந்து டேமேஜ் ஆகும். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாமே நான் சொன்ன டயட் பிளானு, எக்ஸசைஸ் ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லி தந்தேன். எல்லாமே பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். இதை ரொட்டீனாக consistency யாக பண்ணுங்கள். பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த டயட் பிளான் பிகினர்ஸ்க்கு மட்டும்தான். இதை ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணுங்கள். ஆஃப்டர் ஒன் மந்த் நான் இன்னொரு டயட் பிளான் உங்களுக்கு தருவேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேறு ஒரு பிளானிங்கோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.